உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு பூர்வீக சொத்தில் இரண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்பாக பாகம் பிரிக்கப்பட்டிருந்தால் பெண்கள் அதிலே பாகம் கேட்டு வழக்கு தொடுக்க முடியுமா? இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றம் மீனாட்சி வெர்சஸ் முத்தையா என்ற வழக்கில் வந்து தீர்ப்பளித்திருக்கிறது. இப்போ இந்த வழக்கினுடைய வாதி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பாகப்பிரிவினை வழக்கு வந்து தொடுக்கிறார். அதில் என்ன சொல்கிறார் என்றால், இது ஒரு பூர்வீக சொத்து, இதில் எனக்கும் பாகம் இருக்கிறது, அதனால் எனக்குரிய பாகத்தை பிரித்து தர வேண்டும் என்று சொல்லி கூறுகிறார். இப்போ பிரதிவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலே இந்த பூர்வீக சொத்தானது பாக பிரிவினை செய்யப்பட்டு அவர்களுக்குரிய பாகத்தை நாங்கள் பிரித்து கொண்டு நாங்கள் அனுபவித்து வருகிறோம். இந்த சூழ்நிலையில வந்து பெண்கள் வந்து இதில் உரிமை கோர முடியாது என்று அவர்கள் வந்து எதிர்வாதத்தை வந்து வைக்கிறாங்க. இப்போ விசாரணை செய்த நீதியரசர் அவர்களை என்ன சொல்லிட்டாங்கன்னா, மத்திய அரசு ரெண்டாயிரத்தி ஐந்துல இந்து வாரிசுரிமை சட்டத்துல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அதன் பிரகாரமாக ஒரு பூர்வீக சொத்துல வந்து பெண்களுக்கும் ஆண்களைப் போலவே வந்து சரிசமமாக வந்து பாகம் கேட்க அவர்களுக்கு உரிமை உண்டு என்று சொல்கிறது. ஆனால் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக வந்து ஒரு பூர்வீக சொத்துல பாகம் பிரிக்கப்பட்டு விட்டால் அதிலே வந்து பெண்கள் வந்து அவர்களுடைய பாகத்தை கேட்டு வழக்கு தொடுக்க முடியாது என்றும் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதன் பிரகாரமாக இந்த வழக்கில் இந்த பூர்வீக சொத்தானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பாகம் பிரிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறதுனால பெண்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து அந்த சட்ட திருத்தத்தின்படி இந்த பாகத்தில் வந்து அவர்கள் உரிமை கோர முடியாது என்று சொல்லி உத்தரவு சொல்லிவிட்டார். நன்றி.